ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் சொன்ன வார்த்தை கேட்டு நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லைங்க, நமக்கும் பெரிய ஷாக் விஜய் கொடுத்துருக்காரு. என்ன விஜய் இப்படியெல்லாமா உங்களுக்கு பேச தெரியும் அப்படின்ற நிலையில் தோணுச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா ஃபன் ஈவெண்ட் நிறையா கண்டிப்பாக நடந்தது. ஸோ அது நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அதிரடியான சுவாரஸ்யத்தை கொடுக்குற விஷயம் நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ராஜேஸ்வரி திருப்பி பயங்கரமாக வந்து வச்சு செய்கிற அளவுக்கு பயங்கரமாக பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்சல்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதோட வெளிப்பாடு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம மோட்டிவேஷ்னல் அன்னபூர்ணி இருக்கிற முடிக்கும் நம்ம ஹீரோயின் கவலையே பட தேவையில்லைங்க. சூப்பரான பெரியமான் தாங்க சொல்லணும். இங்கே பாரு பிள்ளை, அவங்க பேசுகிற எதையும் பெருசாக எடுத்துக்காத. உன் மேலே இந்த வெண்பா பிள்ளை உயிரே வச்சிருக்கு. எனக்கு வெண்பா பாப்பா தான் உயிர், எனக்கு வெண்பா பாப்பா தான் எல்லாமே அப்படின்னு நீ பேசுகிறது மட்டும் பத்தாது பிள்ளை. உனக்கு எப்படி அந்த வெண்பா பாப்பா உயிரோ அந்த பிள்ளை உன்னை எவ்வளோ வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ அந்த பிள்ளை யோசிப்பில்லை. அந்த பிள்ளைய வெறும் வார்த்தையால் என் பிள்ளைன்னு சொல்கிறத விட இந்த கஷ்டம், பேச்சு, ஏச்சல், அசிங்கம், அவமானம் இது எல்லாத்தையுமே நீ தாங்கி கடந்து தான் வந்து ஆகணும் பிள்ளை. உன் பிள்ளைக்காக இதை நீ செஞ்சு தான் ஆகணும் பிள்ளைன்னு சொல்கிறதெல்லாம் சூப்பரான விஷயங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் வேணும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். அதனால தான் நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் அப்படின்ற பேரே வச்சது. ஸோ இந்த நிலையில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, வெண்பா பாப்பா மறுபடியும் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த அவுட்டிங்கில் தான் நம்ம ராஜேஸ்வரி ஒரு ட்ராமாவை போட்டாங்க. ஸோ இந்த நிலையில் இந்த அவுட்டிங் வந்து வெண்பா பாப்பா, டாடா எனக்கு வெளியே போகணுன்னு ஆசையாக இருக்குது, நம்ம வெளியே போகலாமா? சூப்பர்டா, வெளியே போகலாம் டாடா, ஓகே தான் அப்படின்னு. ஆனால் அம்மாவையும் கூப்பிட்டு போனால் நல்லாயிருக்குன்னு தோணுது டாடா அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்பா பாப்பாவை கூட இதுக்கு விஜய் என்னைக்கு நோ சொல்லியிருக்காரு, கரெக்டான டைமில் நம்ம பொண்ணை காப்பாற்றுறதுக்கு வந்திருக்கா அப்படின்ற நிறையா விஷயங்கள் அவர் மனசில் ஓடுறதுனால தான் அவர் இன்றைக்கி ஓகே சொல்லியிருக்காரு. இதே கடுப்பில் இருந்தால் முடியாதுன்னு இருப்பார். ஏன்னா இவர் டைம்க்கு டைம் மாறிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்பொழுதைக்கு பார்க்கணும் சில டைம் ஒரு பச்சோந்தியாக இருக்காரோ அப்படின்ற நிலையில தாங்க தோணுது நமக்கு பார்க்குறப்ப. ஸோ இந்த நிலையில் நான் ரொம்ப நம்ம ஹீரோ விஜய் வந்து ஓகே சொன்னோன்னா வெண்பா பாப்பாவுக்கு செம சந்தோஷம். ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் வராங்க. விஜய் வந்து வெளியே அவுட்டிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு, வெளியே போயிட்டு வரலான்னு அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு இவர் தான் பேசுகிறாரான்னு, ஆமாம் சின்னதாக ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம் அப்படின்னோடனே நம்ம ஹீரோயின் மூஞ்சில் பார்த்த ஷாக்கு வேறு லெவலுங்க. ஹீரோயினுக்கு மட்டுமா ஷாக்கு, நம்மளும் தாங்க பயங்கர ஷாக் ஆகிட்டோம். இதெல்லாம் பண்ணுறீங்களே விஜய், இன்னும் உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சால் என்ன ட்ராமா கூத்தெல்லாம் நடக்க போகுதோ. ஸோ மொத்தத்தில் வெளியே போகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக போக போகிறீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறீங்க, அது கன்ஃபார்ம் தான். நம்ம வெண்பா பாப்பாவோட சந்தோஷத்தை நிறைவேற்றுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.